இந்த வருடம் இன்று இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று வாரியார் சுவாமிகள் அவதரித்த குலமான செங்குந்த மரபினர்களால் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தின் அருட்கொடையால் இந்த குரு பூஜை நடைபெறுகின்றது. குருமகா சன்னிதானங்கள் சன்னிதானங்களான பேரூர் ஆதீனம் அவர்களும் ரத்னகிரி சுவாமிகளும் கலவை சுவாமிகளும் எழுந்தருளி நமக்கெல்லாம் அருளாசி வழங்கியுள்ளார்கள், வழங்குகின்றார்கள். அவர்களுடைய வழிகாட்டு, அதாவது வாரியார் சுவாமிகளுடைய வழிகாட்டுதலே நாம் வாழ்ந்தால் நாமும் அவர் அடைந்த பேற்றினை பெறலாம். இதை கண்ணுற அன் கண்ணுறுகின்ற அன்பர்கள் நம்மால் வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள், சொற்பொழிவாளனான எனக்கு இலக்கணம் என்னவென்றால் நான் எதை மக்களுக்கு சொல்கின்றேனோ அதுபடி நடக்க வேண்டும். வாரியார் சுவாமிகள் மக்களுக்கு எதை சொன்னார்களோ அதைப்படி தன் வாழ்நாள் பரியந்தரம் நடந்தார்கள். ஆகையினாலேதான் அவர்களுக்கு நாம் எல்லோரும் அறிந்த வண்ணம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவர்களுக்கு முன்னே தோன்றி சிவபதம் அடைந்துள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சமாதி நிலையமோ இப்படிப்பட்ட ஆராதனையோ நடைபெறுகிறதா என்பது ஐயமே. நம்மளுடைய சைவ சமய குருமார்களாகிய நால்வர் பெருமக்களுக்கு நடைபெறும், ஆனால் மற்றவர்களுக்கு நடைபெறுவதாக சிறியனுடைய அறிவுக்கு எட்டி வரை தோன்றவில்லை. ஆனால் வாரியார் சுவாமிகளுக்கு இந்த ஞான திருவளாகத்தை பார்த்தால் தெரியும், சரவணபவன் அதிபர் அண்ணாச்சியினுடைய உயர்ந்த உள்ளம், அவருடைய உள்ளம் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரம் இந்த ஞான வளாகம். அதை இன்று வரையில் பராமரிக்கின்றார்கள். அதுவும் அல்லாமல் இது மாதிரியான நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு அனைத்தும் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறைந்தது ஒரு பத்து வருடங்களாக இந்த தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்க அன்பர்கள் வாரியாற்றாளர் குரு பூஜையிலே தங்கள் சொந்த பொறுப்பில் எடுத்து நடத்துகின்றார்கள். அந்த பொறுப்பில் உள்ள அனைத்து அன்பர்களும் இதை கண்ணுற எழுந்தருளியுள்ள வந்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களும் அன்பர் பெருமக்களும் எல்லாம் வல்ல வாரியார் சுவாமியுடைய குருவருளினாலும் பண்டிரிகை பரமனுடைய திருவருளாலும் வாழ்வாங்கு வாழ்ந்து இகபர நலம் அடைய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே சண்முகப் பெருமானுடைய இன்புற்றிருக்க என்னாலும் இன்புற்றிருக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரோகரா அரோகரா அரோகரா.